அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது இஸ்லாமிய வரலாற்றில் சில துளிகள். இதில் லுக்மான் தமது மகனுக்கு கூறும் அறிவுரை சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். இதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 31வது அத்தியாயம் 13வது வசனத்தில் லுக்மான் தமது மகனுக்கு அறிவுரை கூறும்போது, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, இணை கற்பித்தல் மகத்தான அநீதியாகும் என்று குறிப்பிட்டதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான். இது அவர்களுடைய உம்மத்தாருக்கான அனைவருக்குமான நினைவூட்டல். மனிதனுக்கு அவனது பெற்றோரை குறித்தும் வலியுறுத்தியுள்ளோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தால் அவன் பாலருந்தும் பருவம் 2 ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னிடமே திரும்பி வருதல் உண்டு. மேலும் உனக்கு அறிவு இல்லாத ஒன்றை எனக்கு இணை கற்பிக்க அவ்விருவரும் உன்னை கட்டாயப்படுத்தினால் அவர்களுக்கு கட்டுப்படாதே. இவ்வுலகில் அவர்களிடம் அழகிய முறையில் தோழமை கொள். என்னை நோக்கி திரும்புவோரின் வழியை பின்பற்று. பின்னர் உங்கள் மீளுதல் என்னிடமே உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை பற்றி நான் உங்களுக்கு அறிவிப்பேன். என் அருமை மகனே, கடுகு வித்தை அளவு ஒரு பொருள் இருந்து அதை பாறைக்குள்ளேயோ வானங்களிலோ பூமியிலோ இருந்தாலும் அதை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். மேலும் என் அருமை மகனே, தொழுகையை நிலைநாட்டு, நன்மையை ஏவு, தீமையை தடு, உனக்கு ஏற்படுவதை சகித்துக்கொள், அது உறுதிமிக்க காரியமாகும். மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே. கர்வம் கொண்டு பெருமை அடிக்கும் எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ நடக்கும் போது நடுத்தரத்தை கடைபிடி, உனது குரலை தாழ்த்திக்கொள். குரல்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்று அறிவுரை கூறினார். இது லுக்மான்ல 31வது அத்தியாயத்திலிருந்து 31வது அத்தியாயம் 13வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவுரை மிகவும் தேவையான அறிவுரையாக இருப்பதால் இதை அனைவரும் கவனம் கூர்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.